ரே, என்ன பண்ற? மாப் போடுறியா? சரி, கடைக்கு போயிட்டு வந்துட்டா, பால் வாங்கி வந்துட்டேன். சரி, பால் வாங்கி வந்துடுறேன். சரி, போயிட்டு வந்துடுறேன், கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். ஈரமாக இருக்கா? சரி போ, தண்ணி குடிக்கிட்டு இருப்போம். கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். அப்பா, காலையிலேயே வெயில் இப்படி அடிக்குது சுரீர்னு. இன்னைக்கு வெயில் கொஞ்சம் ஜாஸ்தி தான். மணி 7:30 மணிக்கு எவ்வளோ சுரீர்னு வெயில் அடிக்குது. அம்மாடி முருகா. வணக்கம்மா, டீ சாப்பிட்டீங்களா? எங்க அவர் எங்க? சரி வாங்க, டீ சாப்பிடுங்க. Okay, okay, okay. Biscuit சாப்பிடுவீங்களா? அம்மாடி, இந்தாங்க. ஓகே. என்ன பண்ணுற? என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன இது? எங்க ஏதோ பண்ணுந்த, ஏதோ நீ ரெடி பண்ணியா?
ஆமாம்.
சரி, ஓகே. அம்மா போட்டியா? குட் மார்னிங் சொன்னியா?
Good morning.
வணக்கம். ஐயோ, இங்கே ஆரம்பிச்சிடாத. ஏ, வேணாம், வேணாம், வேணாம். பயந்து ஓட்டுறாங்க எல்லாம். இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு ஞாயிறு.
ஞாயிறு.
நேற்று என்ன சொன்ன? ராம.
ராம.
நவமி. நா.
ந.
வா.
வ.
மீ.
மீ.
என்னது? நவ.
நவ மீ.
ஆ, ராம.
நவமி.
என்னது? ராம நவமி. ராம.
ரம வி.
ராம.
ராம.
நவமி.
நவமி.
ஆ, ரைட், ஓகே. அந்த பக்கம் வா. ஆன் பண்ணிட்டியா?
ஆ.
மனசு எல்லாமே கோவிலப்பா, அதுல நீதான் என் சாமியப்பா. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
கெட்டது.
தொண்டை வலிக்குது.
கெட்டது.
ஆ, ஹாப்பி ராம நவமி. இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு சண்டே என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? இன்னைக்கு நம்ம வீட்டில் வெஜிடேரியன்.
படம்.
இன்னைக்கு ராமர் நாள்.
2000 போடல.
ராம நவமி, ஓகேவா? 2000 போடலையா? டேட் சொல்லு இன்னைக்கு. 6.
6.
4.
4.
பாதி ஃபுல்லு போடல.
6/4/2025.
போடல.
ஆ.
டட் போடல. 6 நாள், 6 நாளைக்கு ஃபுல்லு போடல.
மனசு எல்லாமே கோயிலப்பா. வணக்கம் சொன்னியா சாராமா முருடா சாமி இந்த. அவனுக்கென்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவா? ஐ இரண்டு மாதத்திலே கைகளிலே போட்டு விட்டான், கைகளிலே போட்டு விட்டான்.
வணக்கம், வணக்கம். அப்பா நாளைக்கு.
ஆரம்பிச்சிட்டான்.
அப்பா நாளைக்கு.
அவன் பேசுறேன்னா பேச மாட்டான்.
அப்பா நாளைக்கு.
ஆ.
நீக்கு நாளைக்கு.
ஆ.
நீக்கு காபி, நைட்டி இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, கத்திரிக்காய், கொத்தமல்லி, அந்தாச்சி பழம், கொத்தமல்லி, கொத்தமல்லி, மப்பழம், மாங்காய், தக்காய், முட்டை தோசை, அந்தாச்சி பழம், மாதுளை பழம், மாதுளை பழம், பொட்டேட்டோ பொரி, முட்டை தோசை, தக்காளி பூ, முக்கக்காய், முக்கக்காய், அவக்காய், பீன், பீன், அந்த பழம்.
ம். ம். ஓகே, இன்னைக்கு ராமநவமி. இதை முன்னிட்டு இன்னைக்கு காலைல சூர்யா குளிப்பாட்டிட்டு, ஆமாம், இன்னைக்கு மதியம் நம்ம வீட்டில் வெஜிடேரியன்.
டன் ஃபுல் போடல. 6 நாள்.
அதை முடிச்சுட்டு சாயங்காலம் Ambattur Rocky theatre, Rocky cinemas இருக்குது இல்லையா? ராக்கி தானே அது பேர் மறந்து போகுது. ராக்கி, ஆமாம். அந்த கார்னரில் இப்படி திரும்ப இடத்துல வரும் இல்லையா, அந்த தேட்டர்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு ஷிரடி சாய்பாபா கோவில் இருக்குது. இன்றைக்கி அந்த கோயிலில் ஸ்ரீராம நவமி விசேஷம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதில் இன்றைக்கி நகர் நட்சத்திரங்களாகிய வடிவேல் சேகர், ராஜி நிறைய பேர் வராங்க. இன்றைக்கி வந்து ஒரு வேஷம் போட்டு அங்கே வந்து ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. நான் வந்து விநாயகர் வேஷம் போடலான்னு பார்த்தேன். அந்த விநாயகர் பொம்மை இந்த மேலே போடுவாங்க இல்லையா மூஞ்சி, அந்த பொம்மை கிடைக்கல எனக்கு, அதுக்கோசம் போட முடியல இன்றைக்கி. ஆனால் ஈவினிங் நான் போகிறேன். ஒரு 4:30 மணியில் நான் அங்கே இருப்பேன். மிஸ் பண்ணாமல் வந்துருங்க எல்லாருமே.
குவார்டர் நஞ்சு.
ஷிரடி. என்ன படம்? ராமநவமி. ஓ, ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா.
கோவில் பாபு.
குரங்கா? ராமநவமி குரங்கு வரும். இங்கே வந்தால் குரங்கெல்லாம் வந்து இருந்துச்சு நம்ம ஏரியாவில். நம்மளது வந்து ஃபாரஸ்ட் ஏரியா தான் இந்த.
கோவில். பாபு. கோவில். கோவில்.
திருநெல்வேலியில் கோயிலில் குரங்கு வந்துச்சுன்றான். உனக்கு குரங்கு பிடிக்குமா?
வந்து பார்த்து கோவில்.
உனக்கு குரங்கு பிடிக்குமா?
ஆ.
வாங்கிட்டு வரட்டேன்.
ஃபோனில் மழை வந்து கண்.
மழை வந்துட்டா பரவாயில்ல, யூரின் டியூப் பிச்சு போட்டுரும், அதை பிச்சு போட்டுரும்.
பாத்தும்.
ஆமாம், என்ன இவனு பயம்னா குரங்கு இருந்தால் குரங்கு கக்கூஸ் போச்சுன்னா என்ன பண்ணுறேன்னு கேட்குறான். அங்கே தானே கேட்குறேன், அவங்ககிட்டயே சொல்லு.
ஆ. பாத்தும்.
பாபு எதுக்கு இருக்கேன்? உந்தையும் க்ளீன் பண்ணுறேன், அதையும் க்ளீன் பண்ணுறேன்.
பாத்தும் போய் பார்த்து.
குரங்கு வந்துச்சுன்னா ஐயோ இருமல் எனக்கு வந்துச்சே, மாஸ்க் போடாமல் உட்காந்துட்டேன், இவனு வந்துட போகுது.
பாபு மக்கள்.
எடுத்துனேன். அம்மா எனக்கு செம்ம தலைவலி, ஃபீவர் மாதிரி இருக்குது, தொண்டை வலிக்குது.
அம்மா.
இவன் வந்துருமோ, இவனுக்கு எப்படி தான் வந்துருமோன்னு பயமாக இருக்குது. மாஸ்க் போடாமல் எல்லாரும் உட்காந்து மறந்துட்டு நான் இருமுனா இவனுக்கு இருமல் வந்துடும். அழுகுறான் பாருங்க.
மாத்தி ஆடுற போடு.
மாத்திரை போன தலை வலிக்குது, ஜுரம் வர மாதிரி இருக்குது. ஆசையே துன்பத்துக்கே காரணம். நல்லா 4 லெமன் சால்ட்டு, சோடா, Ice water.
ஐயோ. சே பம்பம்.
எங்கே வேணுமா? எங்கே இருக்குது?
தாண்டு.
ஏ இப்போ அடிக்க போறியா? இப்போ அடிக்க போறியா? ஏன் அடிச்சு என்ன பண்ண போகிறேன்?
ஆ. காத்து.
மூச்சு வாங்குது எனக்கு. சரி பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், நான் முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. சாயங்காலம் ராக்கி சினிமா சண்டை வாங்க. அங்கே ராக்கி சினிமா சண்டை வந்துட்டு ஷிரடி பாபா கோயில் எங்கன்னு கேளுங்க, பக்கத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக வாங்க. ஷிரடி சாய்பாபா அருளை பெறுங்கள். பேச முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, தலையெல்லாம் வலிக்குது. எப்படி ப்ரோக்ராம் போக போகிறேன்னு தெரில.
ஆட்ட கட கட ஆட்ட.
ம்.
பம்பாம் பம்பாம் ஆட்ட.
ஓ சரி, ஓகே.
ஆட்ட காடுறா.
சூரிய, உனக்கு பைக் பிடிக்குமா, கார் பிடிக்குமா, ஆட்டோ பிடிக்குமா?
ஆட்ட.
சூர்யா ஆட்டோ தான் பிடிக்கும் இல்லை? என் பேரன் அவன் கூட ஆட்டோ என்ன சொல்லுவான்?
ஆட்ட.
ஆட்டோ கேட்பான்.
ஆட்ட.
ஆட்டோ பிடிக்காத யார்? முடியல, நான் மூச்சு வாங்கு.
ஓகே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், அப்புறம் பார்க்கலாம். ரொம்ப டயர்டாக இருக்குன்னு பேச முடியல.
ஆட்ட காடுறா நெட்டு நெட்டு பம் பம் நெட்டு நெட்டு ஆட்ட காடுறா.
சரி, இங்கே புளி, அங்கே பாத்ரூம். முருகா, இப்போ மாத்திரை ஒன்று போட்டு வந்துடுவா. P650 ஒன்று. அம்மா முருகா முருகா முருகா.
பாத்ரூம் கொல்லி இந்தி.
Okay, bye.
பாய். அயலோட்டு வாங்க வீடு.
ம், ஆஃப் பண்ணு.